அற்பமா யாரெல்லாம் எண்ணப்படுறாங்களோ கர்த்தர் யூதாவை கொடுத்து இயேசுவை புறப்பட பண்ணினா. ரூத்து மோவாப் தேசத்தின் பெண், அற்பமா எண்ணப்பட்டவளோட தான் கர்த்தருடைய ஆசீர்வாதம் வெளிப்பட்டு இயேசுவை புறப்பட பண்ணினா. அற்பமா எண்ணப்பட்ட எரிகோவின் மதில் மீது இருந்த ராகாப் வேசிதான், அவள் மூலியதான் இயேசுவை கர்த்தர் புறப்பட பண்ணினார். வேதத்தில் யாரெல்லாம் அற்பமா எண்ணப்பட்டார்களோ, படித்த பவுல படிக்காத புறஜாதிக்கு அனுப்பினார். படிக்காத பேதுருவை படித்த யூதர்கள் மத்தியில கர்த்தர் அனுப்பி அசாதாரணமான காரியங்களை செய்கிறவர் தான் நம்ம ஆண்டவர். உங்க முன்னாடி பிரசங்கம் பண்ற நான் பைபிள் காலேஜும் படிச்சதில்லை, காலேஜையும் சரியா படிச்சதில்லை. ஆமா, எதுவுமே ஒழுங்கா படிச்சது கிடையாது, எல்லாமே அறகுறை. அந்த நினைப்பேன், என்னையவா என்னையவா, எவ்வளோ பெரிய கிருபை நம்மளை தாங்குது பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இல்லை. ஊழியக்காரங்கிட்ட தனியாக போய் கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க. ரொம்பங்க நான்லாம் இதுக்கெல்லாம் தகுதியே இல்லை, எல்லாம் அந்த கர்த்தருடைய கிருபை கிருபை கிருபை. ஆமேன். ஊழியம் செய்ய கிருபை, ஆமேன். வாழ கிருபை, நடக்கிறது கிருபை, ஆராதிக்கிறது கிருபை. இதுவரைக்கும் தேவன் நம்மை நடத்தினது பெரிய கிருபை கிருபை. ஹல்லேலூயா. ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரத்தில் நாகமான், குஷ்டரோகம், சீரிய படைத்தலைவன், பராக்கிரமசாலி, அடிமை பெண், இஸ்ரவேலிருந்து கொண்டு வரப்பட்ட சிறு பெண், அவள் கொடுத்த அற்பமான ஆலோசனை. ராஜாட்ட போகிறான், எலிசா தீர்க்கதரிசிட்ட போகிறான். அங்கே வேலைக்காரன் ஊழியக்காரன் கொடுக்குற அற்பமான ஒரு ஆலோசனை. குஷ்டரோகம் வாங்கி மாறி கத்த அவனை சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல மாற்றி தேவனை மகிமைப்படுத்தி ஒரு வார்த்தை சொல்கிறான், இஸ்ரவேலின் தேவனே தேவன், இஸ்ரவேலின் தேவனே தேவன். இங்க பாருங்க, ஒரு விக்கிரக ஆராதனைக்காரன் இல்லை, ஒரு புறஜாதி, ரிம்மோன் என்கிற ஒரு தெய்வத்தை வணங்கி கொண்டிருந்தவன், படா பராக்கிரமசாலி, படைத்தளபதி, ராஜாவுக்கு பிரியமானவன், ராஜா விரும்பப்படத்தக்கவன், அப்பேற்பட்ட ஒரு ஆளு. <laughs> நான் சொல்கிறேன் கேளுங்க, படம் இருக்குது, பலம் இருக்குது, பராக்கிரமம் இருக்குது, பலன் இருக்குது, எண்ணிக்கைக்கு அதிக உடையவன். ஒன்றாம் வசனத்தில் இருக்குல்ல, எண்ணிக்கைக்கும் அதிகம் உடையவன். எண்ணிக்கைக்கு உடையவன் அப்படின்னா நூற்றுக்கு அதிபதியாக இருந்திருக்கலாம், இல்லைன்னா ஆயிரத்துக்கு அதிபதியாக இருந்திருக்கலாம், வாட்டவர். அப்போ ஸ்ட்ரென்த்து, ஆல் ஸ்ட்ரென்த், சரீரத்தில் அவனுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் எல்லாம் இருக்கு, சூப்பராக இருக்கு. ராஜாவுக்கு பிரியமானவனுமா இருக்கான், பராக்கிரமசாலியாகவும் இருக்கான், எவ்ரி திங் ஓகே. மனைவி இருக்கா, வீட்டில் வேலைக்காரங்க இருக்காங்க, சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, பணம் இருக்கு. ஆனால் அவன் குஷ்டரோகி.
பலருக்கு எல்லாம் இருக்கு, ஆசீர்வாதம் இருக்கு, கார் இருக்கு, வீடு இருக்கு, பணம் இருக்கு, எல்லாருக்கும் எல்லாம் இருக்கு. ஆனால் சிலருக்கு ஆசீர்வாதம் இருக்காது, சிலருக்கு சமாதானம் இருக்காது, சிலருக்கு சந்தோஷம் இருக்காது, சிலருக்கு நிம்மதி இருக்காது, சிலருக்கு விடுதலை இருக்காது. அம்பானி மூவாயிரம் ஐயாயிரம் கோடி ஒரு மகனுக்கு கல்யாணத்துக்கு பயன்படுத்தி உலகத்தில் இருக்கிற பிரசித்தி பெற்ற கா Hollywood actor, Bollywood actor, Tollywood actor, என்னென்ன ஆக்டர்ஸ் எல்லாம் கூப்பிடணுமோ கூப்பிட்டார். எத்தனை பிஸ்னஸ் மேனை கூப்பிடணுமோ கூப்பிட்டார். ஒரு மகனுக்கு ஐயாயிரம் கோடி. ஆனால் அந்த மகன் பேட்டி கொடுக்குறான், எழும்ப கஷ்டப்படுறேன், தூங்க கஷ்டப்படுறேன், சாப்பிட கஷ்டப்படுறேன். அந்த தம்பிக்கு இருக்கிற வியாதி மிக கொடுமையான வியாதி. சரீரத்தை அவன் ஒல்லியாவே ஆக்க முடியல. அவனுக்கு இருக்கிற அந்த ஹார்மோன் சுரக்கிறதுனால அவனுக்கு இருக்கிற பிரச்சனை ரொம்ப கஷ்டப்படுறான். ஐயாயிரம் கோடியில கல்யாணம், இவ்வளவு ஆசீர்வாதம், பணத்துக்கு குறைவில்லை, பங்களாவுக்கு குறையில்லை. அவருடைய அவருடைய வீடு அத்தனை மாடி, மாடியிலேயே ஹெலிகாப்டர் இறங்கிரும். வீட்டுக்குள்ள பெட்ரூம் பக்கத்திலே காரு கொண்டு போய் பார்க் பண்ணி இறங்கிக்கலாம். செட் பிரிவு பாதுகாப்பு உடையவர், தனிப்பட்ட பாதுகாப்பு வச்சிருக்கிறா. வீட்டுக்கு மேல ஹெலிகாப்டர் ஓடி பாதுகாப்போடு இருக்கிறா. ஆனா அவ்வளோ பெரிய மனிதன் சொல்கிறா, நிம்மதி இல்லை, சமாதானம் இல்ல. பிள்ளை கஷ்டப்படுறதை பார்த்து கண்ணீர் விட்டு அழுகிறா. மகன் பேட்டி கொடுக்கறத பார்த்து பக்கத்துல கண்ணீர் விட்டு குனிஞ்சு நிக்கிறா. பணம் பெருசல்ல, பதவி பெருசல்ல, ஆடை பெருசல்ல, அந்தஸ்து பெருசல்ல, அதிகாரம் பெருசல்ல, ஆளுமை பெருசல்ல. நீங்க பராக்கிரமசாலியாகவும் இருந்துட்டு போங்க, பணபலம் படைத்தவர்களா இருந்துட்டு போங்க, அதிகாரம் பலம் படைத்தவர்களா இருந்துட்டு போங்க. இன்னைக்கு நான் சொல்லுவேன், உலகத்திலே the best blessing, உலகத்திலே சிறந்த ஆசீர்வாதம் ஒன்று இருக்குமானா அது தேவன் கொடுக்கிற சமாதானமே அல்லாமல் வேற ஒன்றும் இருக்காது, முடியாது. அந்த சமாதானம். ஹல்லேலூயா. எவ்வளவு இருந்தா என்னங்க, பெரிய சர்ச்சை, பெரிய ஊழியக்காரன், பெரிய சபை, பெரிய இத்தனை விசுவாசி, சமாதானம் இல்லைன்னா, சந்தோஷம் இல்லைன்னா, ஆசீர்வாதம் இல்லைன்னா, விடுதலை இல்லைன்னா, சிறையிருப்பு மாறலைன்னா, ஆரோக்கியம் இல்லைன்னா, டாக்டர் மருத்துவமனைன்னு போயிட்டே இருந்தா எந்த மனிதன் தான் நிம்மதியா இருப்பான்? நாகமான் குஷ்டரோகி, பட்டணத்துக்கு வெளியே இருக்கிறவன் தான் குஷ்டரோகி. லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரத்தில் பத்து குஷ்டரோகிகள் இயேசு கிராமத்துக்குள்ள பட்டணத்துக்குள் நுழையும் போது வெளியே புறப்பட்டு போனார்கள். காரணம், ஒரு குஷ்டரோகி குஷ்டம் என்று கண்டால் பிரதான ஆசாரியனிடத்தில் போய் அது என்ன குஷ்டம் என்று சொல்லி அவனை அறிந்து அவனை பட்டணத்துக்கு வெளியே அடக்க பட்டணத்துக்கு அனுப்ப வேண்டும். அவன் அதை சுகமானதற்கு பின்பாக ஆசாரியனிடத்தில் காண்பித்து அதற்கு செலுத்த வேண்டிய காணிக்கையை செலுத்தினதற்கு பின்பாகத்தான் பட்டணத்துக்குள்ளே வர வேண்டும். பழைய ஏற்பாடு.
நாகமான் குஷ்டரோகி, வீட்டில் வாழ முடியாத தகுதி இழந்தவன், வெளியே புறப்பட்டு போக வேண்டியவன். எல்லாம் இருந்தாலும் நோவும் ஒண்ணு இல்லை. நீங்க அப்படி இருக்கீங்களா? கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்க விரும்புகிறா. கர்த்தர் இன்று இரவு உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்க தேவன் விரும்புகிறா. இன்னைக்கு ஒரு அற்புதத்தை செய்ய தேவன் விரும்புகிறார். அவர் பேசுற வார்த்தைக்கு கீழ்ப்படிய தயாராவீர்களா? மெய்யான ஒரு சமாதானம், மெய்யான ஒரு ஆரோக்கியம், மெய்யான ஒரு விடுதலை, மெய்யான ஒரு ஆசீர்வாதம் இன்றைக்கு. அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.